ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவரைக்காய் கீமா சாதம். இது ஒரு lunch box recipe. காய்கறிகள் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம செய்து கொடுத்தோம் அப்படின்னா எப்போவுமே டிஃபன் பாக்ஸ் காலி பண்ணிட்டு தான் வருவாங்க. எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு 10 நிமிஷத்தில் இந்த ரெசிபி வந்து நம்ம செய்திடலாம். இப்போ ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்ச உடனே அதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டு பொரிஞ்ச உடனே இன்னொரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து பொரிய விட்டுருங்க. அதுக்கப்புறம் பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா இதோட வதக்கிக்கலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி இது. பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாம் வதங்கிக்கிட்டு இருக்க சமயத்தில் பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு 10லேருந்து 15 மீல் மேக்கரை எடுத்து சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். ஊற வச்சு எடுத்ததை வந்து பார்த்திங்க அப்படின்னா மிக்சியில் வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வெங்காயம்லாம் நல்லா வதங்கின உடனே பார்த்திங்க அப்படின்னா அதில் நம்ம வெட்டி வச்சுருக்க அவரைக்காயை சேர்த்துக்கலாம். அவரைக்காயை சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலே வந்து வதக்கி விடுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. தீ வந்து எப்போவுமே சிம்மிலே வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு இதை மூடி வச்சுருங்க. அதோட பச்சை வாசனை எல்லாமே போகட்டும். 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்திங்க அப்படின்னா அவரைக்காய் வந்து ஒரு 80% வந்து வதங்கி வந்திருக்கும்.
இப்போது இது கூட நம்ம மசாலா பொருட்கள் எல்லாமே சேர்த்துக்கிடலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1/2 டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் கூட சேர்த்துக்கிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடைகளில் விற்கிற மட்டன் மசாலா, ஆச்சி மட்டன் மசாலாலேருந்து நான் இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா இது கூட சேர்த்துக்கிட்டேன். இப்போது மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர இந்த அவரைக்காவோட வதக்கி விட்டுருங்க. தீ வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க, ஏன்னா நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை. உங்களுக்கு அப்படி லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்க மீல் மேக்கரை இந்த அவரைக்காவோடு சேர்த்து நல்லா வந்து பெரட்டி பெரட்டி விடுங்க. ஏன்னா இது வந்து அடி பிடிக்கிறதுக்கான சான்ஸ் நிறையா இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தீ சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைனா லைட்டாக கையில் வந்து தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா வந்து கிண்டி விடுங்க. இன்னும் கூட ஒரு 5 நிமிஷம், 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் கூட மூடி வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா இந்த மீல் மேக்கர், அவரைக்காய் எல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு முட்டை பொடி மாஸ் மாதிரி நமக்கு ரெடியாகி வந்துடும். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால இதுக்கப்புறம் நான் வந்து இதில் ஒரு 2 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிட்டேன்.
நெய் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம், இல்லைனா வந்து நீங்கள் அப்படியே கூட சாதத்தை போட்டு கிளறி சாப்பிடலாம்.
கடைசியாக மல்லி இலை தூவி இறக்கிட்டு நல்லா சுட சுட வடித்த சாதத்தை இது கூட சேர்த்து கிளறினீங்க அப்படின்னா நல்லா ஒரு அவரைக்காய் கீமா சாதம் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். இது கூட நீங்கள் எந்த சைட் டிஷ் வேணால் வச்சு சாப்பிடலாம். நான் இன்றைக்கி என் குழந்தைங்களுக்கு அவிச்ச முட்டையும் அப்பளமும் சேர்த்து ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த ரெசிபி செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை எனக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கிச்சன் ஸ்பாட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.